காவிரி கவிழ்தமிழ் கவித்தமிழ் முற்றத்தின் இரண்டாம் நிகழ்விலே இந்த அரங்கினை சிறப்பு செய்கின்ற அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஞானத்தால் விரிந்த வானம் என்கின்ற பொருண்மையில் சொல்லரங்கம் என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கவிக்கோவை இளையோரிடம் கொண்டு செல்கின்ற முயற்சியாகத்தான் காவிரி கவித்தமிழ் முற்றம் தன்னுடைய முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருக்கிறது. ஏன் கவிக்கோவை முன்னெடுக்க வேண்டும்? ஏதோ என்னுடைய அன்பு தம்பி சலேத் அவர்கள் கவிக்கோவினுடைய அயலக கவிதை வடிவங்கள் உள்ளிட்டவற்றை ஆய்வு மேற்கொண்ட காரணத்தினால் கவிக்கோவை கொண்டு செல்ல வேண்டுமா? இல்லை. தமிழ் கவிதை உலகிலே வானம்பாடி இயக்கத்திற்கென்று தனி பங்கு உண்டு. அந்த வானம்பாடியிலே விளைந்த ஒரு நல்முத்து, அதே நேரத்தில் வணிக நோக்கத்தில் தன்னை சமரசப்படுத்திக் கொள்ளாத ஒரு வெண்முத்து நிச்சயமாக. ஏனென்றால் நான்கு கவிதை புத்தகங்கள் எழுதியவர்கள் எல்லாம் திரைப்படங்களுக்கு பாடல் எழுதுகின்ற மோகத்துள் விழுகின்ற போது அதனை வேண்டாம் என்று உதறி தள்ளிய பெரிய மனதுகாரர் கவிக்கோ அவர்கள். அதை தாண்டி கவிக்கோவுடைய புதிய படைப்புகள் என்று பார்க்கும்போது தமிழிலே புதிய புதிய சோதனை முயற்சிகளை செய்து பார்த்தவர். அதை செய்து பார்த்தால்தான் தமிழ் அடுத்த கட்டத்திற்கு வளர முடியும் என்று கருதியவர். நீங்கள் குறியீடு என்று சொல்லப்படுகின்ற சிம்பிள்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது படிமங்கள் என்று சொல்லப்படுகின்ற இமேஜஸாக இருந்தாலும் சரி, தொன்மங்கள் என்று சொல்லப்படுகின்ற மித்தாக இருந்தாலும் சரி, இது மூன்றும் கலந்த கலவையாக தன்னுடைய படைப்புகளை வெளிப்படுத்திய மகாகவிதான் கவிக்கோ அவர்கள். ஏனென்றால் தமிழிலே இந்த முயற்சிகளை எல்லாம் செய்து பார்த்த பெருமைக்குரியவர். ஏனென்றால் அவர் அடிப்படையிலே இஸ்லாமிய சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவருடைய படைப்புகளுக்குள்ளாக உள்நோக்கி சென்று ஆழ ஆராய்ந்து பார்த்தால் நீங்கள் விவிலியத்தின் தொன்மங்களையும் பார்க்க முடியும், கீதையினுடைய தொன்மங்களையும் பார்க்க முடியும். ஏனென்றால் அவருடைய வாசிப்பு உலகம் என்பது பரந்துபட்டது. அந்த பரந்துபட்ட வாசிப்பு தான் கவிக்கோவை இந்த புகழுக்கு கொண்டு சேர்த்தது என்பது உண்மை.
இதை தாண்டி அயல் நாடுகளிலே வழங்கி வந்த கவிதை வடிவங்களை தமிழுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் கவிக்கோவுக்கு இருந்தது. கவிக்கோவுடைய கவிதைகளிலே பித்தனும் பேசுவான், பால் வீதிக்கும் அழைத்து செல்வார் என்பது போல அவருடைய சிந்தனை தளம் வேறுபட்டதாக இருந்தாலும் கூட புதியவற்றை அறிமுகம் செய்தது என்று பார்க்கும்போது தமிழினுடைய ஹைக்கு வரலாற்றிலும் கவிக்கோவுக்கு பங்கு உண்டு. அவருடைய சுந்தர் பாக்கள் என்பது மிக முக்கியமானது. அதற்கு பிறகு காதலியோடு பேசுதல் என்கின்ற பொருள்படுகின்ற கசல் என்கின்ற கவிதை வடிவத்தை தமிழுக்கு மின்மினிகளால் ஒரு கடிதம் என்கின்ற நூல் வடிவத்திலே வழங்கிய பெருமையும் அவருக்கு உண்டு. இவையெல்லாம் ஒரு படைப்பாளருக்கு உள்ளே இருக்கின்ற திறமையாக மட்டும் நாம் கடந்துவிட முடியாது. இதை தாண்டி ஏன் கவிக்கோவை நாம் இளையோருக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால், கவிக்கோவுடைய எழுத்துக்கள் கூர்மையானவை. கவிக்கோவை நேரடியாக சந்தித்தவர்களுக்கு தெரியும், அவர் மிக எளிமையானவர், அதிர்ந்து பேசாதவர். ஆனால் அவருடைய எழுத்துக்கள் வெடித்து கிளம்பக்கூடியவை. ஏனென்றால் சமூகத்திலே நடைபெற்ற அத்தனை கொடுமைகளுக்கு எதிராக நீங்கள் இன்றைக்கு ஏகாதிபத்தியம் என்கின்ற பெயர்ல நடைபெறுகின்ற உலகமயமாக்கலுக்கு பிறகு நடைபெற்ற வாழ்க்கை முறை மாற்றங்களை விமர்சித்திருக்கிறார். மத தீவிரவாதம் என்கின்ற பெயரிலே இடிக்கப்பட்டவற்றை குறித்து இடித்துரைப்பவராக இருந்திருக்கிறார். ஜாதியத்தின் பெயரால், பாலினத்தின் பெயரால் ஒடுக்கப்படும் போது அந்த ஒடுக்கப்பட்டோருடைய குரலாக வெளிப்பட்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் என்பது வீரியமானவை. எனவேதான் சொல்கிறேன், கவிக்கோ படைப்பாளராக மட்டுமல்ல சிந்தனையாளராகவும் அடையாளம் பட அடையாளப்பட்டிருக்கிறார். எனவேதான் நாம் அவரை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற இலக்கோடு இந்த காவிரி கவித்தமிழ் முற்றத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இனிய நண்பர்களே, இந்த நேரத்தில் எனக்கு தெரிந்தது ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு அலைபேசி மோகங்கள் வந்த பிறகு வாசிப்பு என்பது தொலைந்து போய்விட்டது. வாசிப்பு தொலைந்து போன காரணத்தினால் பிறருடைய உரையை கேட்க வேண்டும் என்கின்ற அக்கறை கூட இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு வெறுமனே சில பேச்சாளர்கள் முன்னெடுப்பது போல வெறும் ஜனரஞ்சகம் என்கின்ற பெயர்ல முன்வைக்கப்படக்கூடிய அரட்டைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு முக்கியத்துவம் ஆழமான கருத்துகளுக்கு கொடுக்கப்படவில்லை என்பது உண்மை. ஏனென்றால் ரசிக்கத்தான் நினைக்கிறார்களே தவிர நூல்களை வாசிக்க விரும்பவில்லை, நூல்களை சுவாசிக்கவும் விரும்பவில்லை. இதுதான் சிக்கல். அதனாலதான் இன்றைக்கு பல்வேறு இலக்கிய இயக்கங்கள், அமைப்புகள் நடத்துகின்ற கூட்டங்கள்ல பார்த்தா பெரும்பாலும் முன்வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் பல்விழுந்தவர்கள், தலையிலே முடி கொட்டியவர்கள், நடக்க இயலாது கையிலே தண்டு ஊன்றி வரக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு இளையோர்கள் அரங்கிற்கு வருவதே இல்லை. அப்படியே தப்பித்தவறி கட்டாயத்தின் பேரில் வந்தால் கூட அந்த அரங்கத்தில் நடப்பதை கவனிப்பதில்லை. இதுதான் யதார்த்தமாகும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து நூல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வெவ்வேறு புதிய புதிய தலைப்புகளிலே படைத்து கட்டுரைகளை படைக்கிறோம் என்று சொன்னால், எங்களுக்கு நாங்கள் மாணவ பருவத்தில் இருக்கும் போது எங்களுக்கு விதைக்கப்பட்ட விதைதான். இப்ப எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அன்றைக்கு அன்றைக்கு புதிதாக வந்த நூலை கையிலே கொடுத்து, அதாவது மதியம் மூணு மணிக்கு கொடுப்பாரு, நாளை காலையில காலேஜுக்கு வரும்போது அந்த புக்ல என்ன இருக்குன்னு சொல்லணும்னு சொல்லுவார். இரவு முழுக்க வேற எந்த வேலை இருந்தாலும் தூரம் வச்சுவிட்டு விடிய விடியனாலும் படிச்சு காலையில் போய் சொல்லலைன்னா அவர் திட்டுற திட்டு, உனக்கு இதை விட அப்படின்னு கேட்டு கேட்க, இதை விட என்ன அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் போட்டு திட்டுவார். அதுக்கு பயந்தே நிச்சயமா சொல்றேன். ஏன்னா கல்கியுடைய சிவகாமி சபதம் நான் ஒரே இரவுல தான் படிச்சேன் முழு புத்தகத்தையும். ஏன்னா இதுக்கா பெருமைக்கா சொல்லல, நைட்டு ஒன்பதே காலுக்கு ஆரம்பிச்சு காலையில கரெக்டா முடிக்கும் போது அஞ்சு பத்து முடிச்சுட்டு புத்தகத்தை முடிச்சாச்சு. இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த வாசிப்பு எங்களுக்கு இருந்ததுதான் உண்மை. அதனால் நாங்கள் அன்றைக்கு எங்களுடைய நெல்லை மண்ணிலே பல்வேறு இலக்கிய இயக்கங்கள், அமைப்புகளோடு இணைந்து பணியாற்ற முடிந்தது. அந்த வகையிலே இந்த இளையோராக இருக்கின்ற நீங்களும் இங்கே வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழுக்கும் எதிர்காலம் உண்டு என்பதை மெய்ப்பிக்கின்ற விதத்தில் வந்திருக்கிறீர்கள். எனவே நேரத்தை ஒதுக்கி நீங்கள் வந்திருக்கிறீர்கள், தூரத்திலிருந்து கூட வந்திருக்கிறீர்கள். உங்கள் முயற்சிக்கு தலை வணங்குகிறேன். தொடர்ந்து சேர்ந்து பயணிப்போம். இந்த வேளையில் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய இளவல், தம்பிலாம் என்று சொல்வதை விட ஏறக்குறைய எங்களுடைய அந்த உறவு என்பது வெள்ளி விழாவை கடந்து வெள்ளி விழாவை நெருங்கக்கூடிய அளவுக்கான உறவு.
ஏன்னா அவரு கல்யாணம் முடிச்ச கதையில இருந்து எல்லா கதைகளையும் எனக்கு பங்கு உண்டு. சரியா? மெர்சிய கல்யாணம் முடிச்சதுல இருந்து எல்லாமே எனக்கு பங்கு உண்டு. அதனால அப்படி அவருடைய அனைத்து நிலைகளிலும் நான் துணை நின்றிருக்கிறேன் என்பது எனக்கு கர்வம். அதே நேரத்துல தொடர்ந்து அன்றிலிருந்து இன்று வரை என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை நான் வார்த்தையில் சொல்வதற்கு முன்பு என் கண் அசைவுகளை கொண்டே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே ஆளு செலவான செலவாக மட்டும்தான் இருக்க முடியும், வேற யாரா இருக்க முடியாது. இதான் என்ன எதிர்பார்க்கிறார் ரைட் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறார், நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு ஒரு கடமை உணர்ச்சியோடு, இன்னும் சொல்ல போனா அர்ப்பணிப்பு உணர்வோடு. இப்ப நான் கூட அவர் ஏதாவது ஒரு மெசேஜ் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புனா நான் முதல்ல சொல்ல மெசேஜை பார்க்க மாட்டேன், எத்தனை மணிக்கு அவன் அனுப்பியிருக்கான்னு தான் பார்ப்பேன். நேற்று இன்னைக்கு எனக்கு அனுப்பின மெசேஜ் காலையில மூணு நாற்பத்தாறு மூணு நாற்பத்தாறுக்கு அனுப்பியிருக்கேன். நான் அப்பதான் இன்னைக்கு மெர்சிட்டோட சொன்னேன், கொஞ்சம் தூங்க சொல்லு, இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னேன். ஏனென்றால் என் தம்பியை குறித்த கவலை என்பதனால். அதனால உழைப்பதற்கு நமக்கு ஓவியம் வரைவதற்கு சித்திரம் என்ன வேணும், சுவர் வேண்டும் என்கின்ற அடிப்படையில உழைப்பதற்கு உடல் வேண்டும், அவருக்கு மனம் இருக்கிறது என்கின்ற அக்கறையை நான் சொல்வேன். இந்த முயற்சியை குடும்பமாக மேற்கொண்டிருக்கக்கூடிய அன்பு இளவல் சலேத், மெர்சி, இந்த குறும்புக்கார சிறுவன், ஆமா புன்னகை அரசன் தான் சொன்ன புன்னகை ஆன்ஸ்டினு, இவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். அப்ப சீரியஸா பேசக்கூடாதுன்னா நான் இதா போயிட்டு இருக்கிறேன். இந்த வேளையிலே பாராட்டப்பட்ட எங்களுடைய பிள்ளைகளை நிச்சயம், ஏனென்றால் நினைச்சு பார்க்கிறேன், முதல் தமிழ் வரும்போது பிரபு வந்து பேசிய இது அந்த வேகம் அந்த கட்ட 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 அடிச்சு நிறவர். அப்போ அந்த பிரபுவை கூப்பிட்டு, பிரபு சூப்பரா பேசுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்போது சொன்னதுன்னு பிரபுட்ட சொன்னதுதான், கொஞ்சம் நிறைய வாசிக்கணும். நான் அன்றைக்கு சொன்னது பிரபுட்டா தான், நிறைய வாசியுங்கள், நீங்கள் வாசித்தால் உங்கள் பேச்சு இன்னும் மெருகுடையதாக மாறும் சொன்னேன். நிச்சயமாக இன்றைக்கு நான் பார்த்து வியக்கக்கூடிய என் மாணாக்க தம்பியர்களுள் மிக முக்கியமானவர் அன்பு தம்பி பிரபு அவர்கள். பிரபு அவர்கள் இன்னும் பல உயரங்களை எட்ட வேண்டும், அவரால் தமிழும் இந்த சமூகமும் பயனடைய வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகின்றேன். அதே போல அன்பு இளவல் எழில் செல்வன் அவர்கள், சில நேரங்கள்ல எழில் செல்வன் துறையில் அங்க ஆய்வறையில உட்கார்ந்து இருக்கும் போது காலை வேளையில அப்படியே அவர் பாடுவார். ஆமா, நீங்கள் பாடுவாருன்னா மற்ற மாணவர்களை போல ஏதோ சினிமா பாட்டு வேண்டாம் பாட மாட்டார். அவர் அவர் வார்த்தை, அவர் வாயிலிருந்து வெளிப்படுகின்ற அந்த இசை என்பது முழுக்க முழுக்க இலக்கியமாக இருக்கும். இன்னும் குறிப்பாக பக்தி பக்தி இலக்கியங்களாக இருக்கும்.
அதுலயும் இன்னும் சொல்வதாக இருந்தா ஒரு வள்ளலாருடைய ஒரு தீவிரமான காதலர். வள்ளலாருக்கு ஒரு காதலர் இருப்பதா இருப்பார் நினைச்சோம்னா அது நம்முடைய தம்பி எழில் செல்வன் தான். உண்மையிலே தொடர்ந்து உழைக்கிறார். வெறும் மேடையில் பேசுவது மட்டுமல்ல, எழுதுகிறார், நூல் எழுதுகிறார், அந்த நூலுக்கான தரவுகளை தேடி அலைகிறார், நுணுக்கமாக பல நூல்களை ஒப்பிட்டு எழுதுகிறார். அவர் எழுதிய அந்த முயற்சி தான் அவருக்கு தமிழக அரசினுடைய பரிசை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. எனவே அன்பு இளவல் எழில் செல்வன் அவர்களை மனதார பாராட்டுகிறேன். தமிழ் கூறு உலகத்திற்கு உங்கள் பணி இன்னும் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி, இப்படி சாதனையாளர்களை கௌரவிக்கின்ற இந்த கவித்தமிழ் முற்றம் குறித்து பெருமிதம் அடைகிறேன். முன்னே வந்திருக்கக்கூடிய இளையோர்களுக்கு நீங்கள் அவர்களை உற்சாகப்படுத்துகின்ற விதத்தில் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு சிறிய பரிசு என்பது அவர்களுக்கு எதிர்காலத்தை புலப்படுத்துகின்ற கலங்கரை விளக்கமாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே மீண்டும் ஒரு முறை இங்கே கூடியிருக்கின்ற இளையோரை குறிப்பாக பாராட்டுகிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ் சான்றோர் பெருமக்களையும் மனதார பாராட்டுகிறேன். இந்த பிள்ளைகளை எல்லாம் ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக அன்னைக்கு அன்னையாக இந்த அவையை அலங்கரிக்கக்கூடிய அம்மா கேத்ரின் அவர்களையும் நன்றியோடு பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.